கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் தானியேல் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின பொழுதே கட்டளை வெளிப்பட்டது என்று தானியேலை பார்த்து காபிரியேல் தூதன் சொல்கிறார். வேதத்திலே தேவன் சிலரை பிரியமானவன் என்று அழைக்கிறார். பென்யமீனை, தாவீதை, தானியேலை பார்த்து நீ பிரியமானவன் என்று சொல்கிறார். பின்பு கர்த்தருக்கு சித்தமானதையெல்லாம் செய்பவன் தேவனுக்கு பிரியமானவர்களாம். ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவரை எண்ணில்லாத நாமங்களை சொல்லி கூப்பிடுகிறோம். ஆனால் தேவன் நம்மை எப்படி கூப்பிடுகிறார் என்று சிந்தித்து பாருங்கள். நாம் தேவனுக்கு எப்படி பிரியமாயிருக்கலாம் என்று எண்ணி அவர் சித்தம் செய்து வந்தால் தேவன் நம்மை என் பிரியமே, என் ரூபவதியே, என் மணவாளியே, அடைக்கப்பட்ட தோட்டமே, முத்திரிக்கப்பட்டவர்களே, மறைவு கட்டப்பட்டவர்களே என்று நம்மை அழைப்பாராம். தேவன் இப்படிப்பட்ட வார்த்தைகளினால் நம்மை அழைப்பாரானால் நம் இருதயம் எவ்வளவு பரவசப்படும். இப்படி நாம் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கும் பொழுது உபாகமம் 33:12 எழுத சொல்லப்பட்டிருக்கிறபடி கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோடு கூட சுகமாய் தங்கியிருப்பான். அவனை எந்நாளும் காப்பாற்றி அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் தேவனுக்கு பிரியமானவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் உங்களோடு கூட தங்கி இருப்பாராம். உங்களை ஒவ்வொரு நாளும் வியாதியிலிருந்து, பாவத்திலிருந்து, கண்ணீரிலிருந்து, குறைவுகளிலிருந்து காப்பாற்றி உங்கள் எல்லைகளுக்குள்ளே வாசமாயிருப்பார். உங்களை தேவனுக்கு பிரியமானவர்களாய் எப்பொழுது மாற்றுவார் என்றால், உபத்திரவத்தின் குகையிலே முட்களை போன்ற நம்மை, நம்முடைய இருதயத்தை குத்தி கிழிக்கின்ற அனுபவத்தின் மத்தியிலே, எல்லாரும் கைவிடப்பட்ட சூழ்நிலையிலே நமக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு புதுப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்குமானால் முட்களுக்குள்ளே தேவன் உங்களை லீலி புஷ்பத்தை போல பார்க்கிறார். இதை தான் உன்னத பாட்டு 2:2 முட்களுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள் என்று அவர் தம்முடையவர்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறார். இப்படி தேவனுக்கு பிரியமாய் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு அவர் அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார். என்னவென்றால், நீ துன்பத்தின் நடுவே கடந்து வந்து விட்டாய், பள்ளங்களை எல்லாம் தாண்டி விட்டாய், தண்ணீர்களையும் கடந்து வந்து விட்டாய். ஆனால் உன்னுடைய பழைய நிலைமையை குறித்து உங்களுடைய கோபாக்கினைக்கு இடங்கொடாமல் என்னுடைய கோபாக்கினைக்கு இடங்கொடுங்கள் என்று சொல்கிறார். இதைத்தான் ரோமர் 12:19 பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இதற்கு மிகவும் பொறுமை அவசியம். அதற்கு பரிசுத்த ஆவியின் துணை மிக மிக அவசியம். இதைத்தான் யூதா 20 எழுதும் பொழுது, நீங்களோ பிரியமானவர்களே, உங்கள் மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மேல் உங்களை உறுதிப்படுத்தி கொண்டு பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்ணி என்று எழுதுகிறார். பிரியமானவர்களே, எந்த விஷயத்திலும் உங்களுடைய இருதயம் உங்களை குற்றவாளி என்று தீர்க்காதிருந்தால் நீங்கள் தேவனிடத்திலே தைரியம் கொண்டு அவருடைய கற்பனைகளை நீங்கள் கைக்கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்யுங்கள். அப்பொழுது நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிற எல்லா காரியங்களையும் தேவனாலே பெற்றுக்கொள்ளுவீர்கள் என்று விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி வேண்டுகிறேன் என்ற வேத வார்த்தையின்படி உடைய பிள்ளைகள் வாழ்ந்து சுகமாய் இருப்பதற்கு இவர்கள் வேண்டிக் கொள்கிற எல்லா காரியங்களுக்கும் உம்மிடத்திலிருந்து கட்டளை வெளிப்படுவதாக. அன்று தானியேலுக்காய் தூதனை அனுப்பின தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்காய் உம்முடைய வார்த்தையை இன்று அனுப்பும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொரு நேரமும் உமக்கு பிரியமானவர்களாய் நடக்க, உமக்கு பிரியமானவர்களாய் சிந்திக்க, செயல்பட, வாழ கர்த்தர் அனுக்கிரகம் செய்வீராக. உமக்கு பிரியமானவர்களாய் சகல காரியங்களையும் உம்மிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ள ஆண்டவரே கர்த்தர் நீர் உதவி செய்யும். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை தாங்கி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூல ஜெபங்களும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.